அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியாக அவல் ரவையை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் பார்க்கலாம். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம இன்றைக்கி ரவை அவல் ரெண்டே எடுத்துக்க போகிறோம். ரெண்டு சைஸ் கப்பில் எடுத்திருக்கோம். ஒரு கப் அவல், ஒரு கப் ரவை ரெண்டும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போது ரெண்டையுமே தனித்தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஒரு கப் ரவையை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிடுவோம். எந்த ரவைனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு கப் அவலை சேர்த்துடலாம். அவலும் வந்து எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்துருக்கோம். இப்போ அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி ஊற வைக்கலாம். அதே மாதிரி ரவையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அவலை அழுக்கு போக வாஷ் பண்ணி தண்ணி விட்டுருக்கோம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி ரவையிலையும் தண்ணி சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் ரெண்டுமே ஊறட்டும். ரவை அவல் ரெண்டுமே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே இங்கே நம்ம அதுக்கு ஒரு சைட் டிஷ் தான் ரெடி பண்ண போகிறோம். குக்கரில் எல்லாமே ஒன் பார்ட்டாக செய்ய போகிறோம். குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. ஜீரகம், உளுத்தம்பருப்பு சேர்த்துப்போம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் வதங்கினதும் இதில் வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெள்ளரிக்காவை தோல் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வெள்ளரிக்காய் டால் தான் பண்ண போகிறோம். டால் வந்து தோசைக்கு ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். சேர்த்து கலந்துக்கலாம். வெள்ளரிக்காவோட சேர்த்து கலந்ததுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். உப்பு மஞ்சள் பொடி சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட வெள்ளரிக்காய் தால் சூப்பராக தயாராயாச்சு. தோசைக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும்.
சைட் டிஷ் ரெடி பண்ணியாச்சு. அவல் ரவை ரெண்டுமே பத்து நிமிஷம் ஊறியாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷமே ஊறிடுத்து. மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ரெண்டையுமே நம்ம ஒவ்வொன்றா மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு அவல் ஆட் பண்ணிக்கலாம். ஊறின தண்ணியை சேர்த்து நம்ம வந்து மாவாக அரைச்சிக்கலாம். அவலை சேர்த்தாச்சு. அடுத்து ஊறின ரவையை அப்படியே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாகவே தண்ணியை விட்டு ஊற வச்சுக்கோங்க ரவைக்கெலாம். இப்போ ஊறின தண்ணியை வந்து நம்ம இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தயிர் சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம தயிர் சேர்க்கலாம். எந்த கப்பில் அவல் ரவை ரெண்டுமே எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இப்போ இதை நம்ம மாவாக அரைச்சிக்கலாம். மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். மாவை நம்ம இந்த கன்சிஸ்டன்சியில் அரைக்கணும். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். இந்த மாதிரி கெட்டியாக தான் நம்ம வந்து அரைச்செடுக்கணும். இப்போ நான் தேவையான மாவை மட்டும் கொஞ்சமாக இங்கே ஒரு பாத்திரத்தில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். மீதி மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வேணுங்கிறப்ப மட்டும் இதில் பேக்கிங் சோடாவை நம்ம ஆட் பண்ணி அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கிங் சோடா சேர்க்காம இந்த மாவை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தேவையான மாவை கொஞ்சமாக எடுத்துருக்கோம். நம்ம இதில் ரவை அவல் ரெண்டுமே சேர்த்தனால தோசை வந்து கொஞ்சம் அப்படியே சாஃப்டாக டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகா, வெங்காயம், கேரட் இதெல்லாம் போட்டு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாவில் ஆட் பண்ணுறோம். அதனால் நான் தேவையானதை கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் சின்ன சைஸ் பச்சை மிளகாவில் ஒரு பச்சை மிளகா உள்ளே சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கேரட்டை சீவி வச்சுருக்கோம். கருவேப்பிலை கொத்தமல்லியை ஃபைனாக சாப் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தோசையை நம்ம அப்படியே வெறும் மாவாக கூட வாக்கலாம். இதெல்லாம் சேர்க்காம அப்படியே கூட நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். நான் இது வந்து கொஞ்சம் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும் தான் நான் இதெல்லாம் ஆட் பண்ணுறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துடலாம். ஏன்னா அந்த தோசையை நம்ம உடனே ரெடி பண்ண போகிறனால எடுத்துக்கிற மாவுக்கு மட்டும்தான் நான் இப்போ பேக்கிங் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாய் நல்லா ஹீட்டாக இருக்குது. எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். மாவை நம்ம ஊத்தாப்பம் மாதிரி தான் விட போகிறோம். இப்போ விட்டுடலாம். லைட்டாக மட்டும் அப்படியே ஊத்தாப்பம் மாதிரி விரிச்சுக்கலாம்.
சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு ரெடி ஆகட்டும். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மாதிரி கேரட், பச்சை மிளகா, வெங்காயம்லாம் சேர்க்காம வெறும் தோசையில் வெறும் மாவில் நீங்கள் தோசை பண்ணுறதா இருந்ததுன்னா சைட் டிஷ்க்கு நல்லா ஒரு காரசாரமான நீங்கள் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வெள்ளரிக்காய் டால் ரெடி பண்ணனால நான் இதெல்லாம் மாவில் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ இதை வந்து நம்ம மூடி வைக்க போகிறோம். இந்த சைட் ரெடி ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அருமையாக ரெடியாக இருக்குது. மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு ப்ரிப்பேர் பண்ணாலே சூப்பராக வரும். எவ்வளோ கோல்டன் ப்ரௌனாக அருமையாக வந்திருக்கு பாருங்கள். மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம், ரெடி ஆகட்டும். ஓப்பன் பண்ணிடலாம். தோசை அருமையாக ரெடியாக இருக்கும். நம்ம எடுத்துடலாம். சுட சுட அந்த தோசையை சர்வ் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். அப்படியே எடுத்து சூடாக பிளேட்டில் சர்வ் பண்ணிவிடுவோம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த பச்சை மிளகா காரத்தோட அந்த வெங்காயம் கேரட்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ரெடி பண்ண இந்த தோசையை இந்த வெள்ளரிக்காய் டாலோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே அவல் ரவையை வச்சு இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு தோசை கேரட் எல்லாமே போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டாலோட செஞ்சு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.